இடுப்பில் உள்ள மடிப்புக்குள்ள மாட்டிக்கிட்டேன் ஆனேன் என்ற பாடல் வரிகளுக்கு ஏற்ப எனது அடையாளமாக எல்லோரும் என் இடுப்பைத்தான் கூறுகின்றார்கள். இதில் எனக்கு மகிழ்ச்சி தான் என்கிறார் சிம்ரன் அவர்கள். என்னுடைய காலகட்டத்தில் எனக்கு போட்டியாக இருந்தவர் ஜோதிகா தான். அதுவும் ஆரோக்கியமான போட்டி தான். பொறாமை இல்லை என்ற சிம்ரனுக்கும் ஜோதிகாவுக்கும் ஏதோ ஆன்டி டப்பா என்ற லேசான உரசலாகி போனது. சினிமாக்காரர்களின் சண்டை சில நொடிகள் தான் என்பார்கள். நமக்கு ஏன் வம்பு? சரி, விஷயத்திற்கு வருவோம். சிம்ரனுக்கு சமீபத்தில் good bad ugly release. Tourist family படம் ரிலீசுக்கு ரெடியாக உள்ளது. இவர் சில படங்களின் கேரக்டர் ஒரே பெயராகத்தான் இருக்கும். பிரியமானவளே, வாலி, I love you டா, நியூ டுவெல் பி விஐபி, பிரியா ஓ பிரியா, கண்ணெதிரே தோன்றினாள். சமீபத்தில் வெளியான குட் பேட் அக்லி படத்திலும் இவரின் கேரக்டரின் பெயரும் அதுவே. ஆமாங்க, மேற்சொன்ன அனைத்து படங்களிலும் ஒரே பெயர் தான் பிரியா என்ற பெயர். இந்த படங்கள் எல்லாமே வெற்றியின் உச்சத்தை தொட்ட படங்களே. ஒருவேளை ராசியான பெயராக இருக்குமோ பிரியா என்ற சிம்ரன்.